மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா கிட்ட ராஜி வந்து இதை பத்தி சொல்லவும் குமாரோட கதை முடிஞ்சு போச்சுதுக்கா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மீனா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ, நான் ஒரு ஈ எறும்புக்கு கூட நான் துரோகம் நினைக்க மாட்டேனே, அப்படிப்பட்ட நானா இந்த மாதிரிக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டேன், இதுக்கப்புறம் நான் எதுக்காக இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ கோமதி வந்து சொல்றாங்க, என் அண்ணன் பையன் உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையாடா, நீ எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லிக்கிட்டு உங்க அப்பா ஆசைப்பட்டிருப்பாரு, ஆனா இந்த மாதிரிக்கும் உன் வாழ்க்கை அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அரசியை தான் அப்படி திட்டுறாங்க. அப்போ அரசி சொல்றாங்க, இதோட எல்லா நிலைமைக்கும் நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லி அரசி அழுதுட்டு இருக்கும்போது சரி இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னு தெரியலையே அப்படிங்கவும் அப்போ மீனா வந்து சொல்றாங்க, நான் போய் சரணடைஞ்சிருது அப்படிங்கும் போது ஐயோ நீங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராஜி வந்து கதிருக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் இதை கேட்டதுமே கதிர் வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. அப்போ வந்து ராஜி சொல்றாங்க, இப்போ நான் என்ன பண்றதுக்கோ தெரியலையே, நாங்கள் இப்போ என்ன பண்றதுக்கு, உண்மையை போய் நான் போய் ஸ்டேஷன்ல போய் சொல்லிடட்டுமான்னு கேட்கும்போது நீ அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருங்க, நான் ஊருக்கு கிளம்பி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ராஜி கிட்ட சொல்லவும் ராஜியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனா வந்து செந்திலுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ செந்தில் கேட்குறாங்க, என்ன கோயில் விசேஷம்லாம் முடிஞ்சு போச்சுதா, கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்லைங்க இங்கே வேற ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படின்னு மீனா சொல்லவும் அப்போ அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்போ எதுக்காக நீ அழுற, என்ன ஆச்சுது, அம்மா என்ன ஒன்று ஏதாவது திட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே மீனா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே அவங்க செந்திலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு மீனா, இந்த விஷயத்தை பற்றி நீ இப்போ எதுவுமே யாருக்கிட்டே சொல்ல வேண்டாம் அப்படிங்கவும் நானா இப்படி பண்ணுனேன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு புரியலைங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, குமார்கிட்ட இருந்து அரசியை காப்பாற்றணும் அது ஒன்று தான் வந்து என்னுடைய மைண்டில் இருந்ததே தவிர மற்றபடி நான் என்ன பண்ணேன்னு எனக்கே கொஞ்ச நேரத்தில் புரியல, ஆனால் நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மீனா அளவும் இங்கே பாரு மீனா, நீ அரசியை காப்பாத்துறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணினேன், நீ செஞ்சதில் எந்த தப்புமே கிடையாது, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நீ வேற யாருக்கிட்டையும் சொல்லிட வேண்டாம், நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் ஊருக்கு கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்லவும் மீனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோமதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ என்னடி பண்றதுக்கு, நம்ம பேசாம போலீஸ்ல போய் சொல்லிடலாமா அப்படிங்கும்போது அப்ப மீனாவும் ராஜியும் சொல்றாங்க, இல்ல கதிர் வந்து வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு ராஜி சொல்லவும் இதை கேட்டதுமே மீனா சொல்றாங்க, நானும் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அவரும் வந்துட்டு இருக்காரு அப்படிங்கவும் என்னடி அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்களா, இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் நீங்க பயப்படாதீங்க தான், மாமா கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கவும் கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா கதிரும் செந்திலும் அங்கே வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்ததுமே கோமதி வந்து அவங்கள பார்த்ததுமே அழ ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க பாத்தியாடா குமாருக்கு என்ன நிலைமைன்னு பாத்தியா, எங்க அண்ணன் எவ்வளவு ஆசையா இவனை வளர்த்தாரு, சொல்லப்போனா அந்த குடும்பத்துக்குன்னு ஆண் வாரிசுன்னு சொல்லப்போனா இவன் ஒருத்தன் தான் இருந்துட்டு இருக்கிறான், இவன் இந்த மாதிரி இவனுடைய நிலைமை ஆயிப்போச்சுத, ஏற்கனவே ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாது, இப்ப இவனுடைய நிலைமையை கேட்டாக்கி அவ்வளவுதான், என்ன நடக்கும்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, அவன் அரசி எந்த மாதிரி பண்ணுனா அதனாலதான் மீனா அப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அரசியை போட்டு திட்டுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவா தாண்டா அப்படின்னு சொல்லி அரசியை போட்டு கோமதி திட்டவும் அப்ப கதிரும் செந்திலும் வந்து கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, இப்ப அவளை போட்டு திட்டிட்டு இருக்காதீங்க, ஏதோ நடக்கக்கூடாது நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும் இப்ப என்னடா பண்றதுக்கு, நம்ம உண்மையை வந்து சொல்லிடலாமா அப்படின்னு கேட்கும் போது இல்லம்மா உண்மையை சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்ற, உண்மையை சொல்ல வேண்டானா அப்ப என்னதான் பண்ண போறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து கதிரும் அவங்க செந்திலும் சொல்றாங்க, நீங்க ஊருக்கு கிளம்புங்க, நாங்க வந்து பாத்துக்கிட்டுதோம் அப்படிங்கும்போது என்னடா சொல்லிட்டு இருக்கிற, நாங்க ஊருக்கு கிளம்புறதுக்கா, இவனை இப்படியே விட்டுட்டு நான் எப்படி போக முடியும் அப்படிங்கவும், அம்மா குமாரை நாங்க பாத்துக்கிறோம்மா, நீங்க ஊருக்கு கிளம்புங்கம்மா, நீங்க அதை பத்திலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அது மட்டும் இல்ல இங்க நடந்த எந்த விஷயமும் ஊர்ல உள்ள யாருக்குமே நம்ம வீட்டுல உள்ள யாருக்குமே தெரியக்கூடாதும்மா அப்படிங்கவும் அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, எப்படிங்க என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், என்ன இருந்தாலும் அவனுடைய நிலைமைக்கு நான் தானே காரணம், நான் உண்மையை சொல்லி நான் சரணடைஞ்சிருந்தேன் அப்படிங்கவும் உடனே செந்திலும் கதிரும் வந்து தடுக்கிறாங்க. நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு கதிர் வந்து சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அரசி அவன்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்கிறீங்க, அதில் எந்த தப்புமே கிடையாது, உங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்க வேண்டாம், அம்மா நீங்கள் ரெண்டு வரையும் அழைச்சிட்டு மூணு வரையும் அழைச்சிட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்கம்மா, இவனை நாங்கள் பார்த்துக்கிறோமா அப்படிங்கவும் உடனே ராஜியும் சொல்கிறாங்க, அதுதான் அவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகும்போது கோமதி வந்து குமாரை பார்த்து அழுதுகிட்டே போகிறாங்க. மீனாவும் வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியோடு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அவங்க நாலு பேரும் ஊருக்கு கிளம்பியிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா கதிர் வந்து செந்தில்கிட்ட கேட்குறாங்க, இப்போ இவனை என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது செந்திலும் கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியலையே, ஆனால் அந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டே சொல்லக்கூடாது, இவனை எங்கேயாவது நம்ம தூக்கி போட்டு வந்துடலாமா அப்படிங்கும்போது அப்போ கதிர் சொல்கிறாங்க, ஆமாம் ஊர் அடங்குனதுக்கு அப்புறமா இவனை தூக்கி கொண்டு போய் நம்ம எங்கேயாவது போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே செந்திலும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா குமாரை வந்து ஒரு பெட்ஷீட்டில் வந்து அவங்க மூடி வைக்கிறாங்க. அப்போ ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா இவனை தூக்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து கதிர் வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து ஊர் நடமாட்டம் எதுவுமே ராத்திரி ஆனதுமே இல்லாமல் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து குமாரை அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமாரை தூக்கிட்டு செந்திலும் கதிரும் கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா அவங்க கோமதியை தான் காட்டுறாங்க. எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துடவும் அப்போ பாண்டியன் கேட்குறாங்க, என்ன கோவில் விசேஷம் நாளைக்கு தானே முடியுது, இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ சுகன்யாவும் கேட்குறாங்க, ஆமா என்ன இன்னைக்கே வந்துட்டீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கோமதி வந்து சொல்றதுக்கு தடுமாறுதாங்க. இதை பார்த்துட்டு உடனே ராஜி சொல்றாங்க, இல்ல எனக்கு கொஞ்சம் வேலையா இருந்தது, அது மாதிரிக்கு மீனாக்காவுக்கும் ஆபீஸ் போக வேண்டியதா ஆயிப்போச்சுது, அதனாலதான் நாங்களாம் கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு ராஜி என்னெல்லாமோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் சுகன்யாவுக்கு சந்தேகம் வருது.